மங்களகரமாக இருக்குண்ணா மாடலாம்.
கண்ணுட்டி சேப்பு கண்ணுட்டி எதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மாலையும் கட்டியாச்சு இல்லை மஞ்சளா
ம்
அழகாக இறங்கிட்டியா.
ம் அந்த பக்கம் அந்த பக்கம்.
வாங்கடா, வா வா இங்கே வாங்க.
மாடெல்லாம் குளியாட்டி ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ புது கயிறு மாட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம்.
கண்ணுட்டிங்க இது மாற்றிடுவோமா?
மாற்றிடலாங்க தான். மாடே தலையாட்டுதுங்க ஒன்று.
முத்திரை கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம
நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்து உடம்பு இல்லைன்னு சொன்னாங்க அந்த அக்கா வந்து. நீங்கள் அவ்வளோ கஷ்டத்துலேயும் உடம்பு முடியாமல் இருக்கும்போதும் எனக்கு மாடு கன்றுக்குட்டி வாங்கி கொடுத்தீங்க. நீங்கள் தானே எனக்கு கடவுள். என் கஷ்டத்தை பார்த்துட்டு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க. நீங்கள் தானே கடவுள். நீங்கள் நல்லா இருக்கணும்.
என் கையை பிடிக்க முடியலைங்க, வெயிட்டாக இருக்கு.
அது சொம்பு கொண்டு வர, வேற கொம்பு கொண்டு வர சொல்லுவோம்.
இந்த சின்ன சொம்பு இருக்குல்ல, அதை கொண்டாந்து கொடுங்க.
மாற்றுமா சொம்ப.
அந்த சொம்புல வருது இல்லைங்க.
இவ்வளோ பஸ்ஸில் கையை கடுக்கும்.
ஆனந்தி அப்படியே நீ எழுந்துரு, அந்த அக்கா இருக்கட்டும்.
மாற்றிக்க.
கோயம்புத்தூர் தம்பி வந்து மாடு வாங்கி ஒருத்தர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. மாடு இப்போ தான் வாங்கிட்டு வந்து இப்போ குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன். மாடெல்லாம் மாடு அங்கே குளிப்பாட்டாமல் இருந்திருக்க பிறகு ஒரு சாணியாக இருக்க மேலாம், அதனால குளிப்பாட்டிட்டு இருக்க சோப்பு போட்டு போ. வாடா வாடா, வெறும் சாணி பத்து
என்ன வெறும் சாணி பத்தாலாம் இருக்கு. என்ன அமைதியாக நிற்கிது.
குளிப்பாட்டுறதுக்கு சோறு நிற்கிது. சாணி எவ்வளோ இருக்குது? ஓ இங்கே வாரம்
ம்
கசடை அவ்வளோ இருந்திருக்கு இதில்.
அதான் கருப்பாக இருக்காது, முடியாது.
அதெல்லாம் முடி, அதெல்லாம் முடி.
அந்த சாணி பற்றி நினச்சிக்கிட்டாங்க.
மாட்டை நல்லா இப்போ மோட்டர் தண்ணி போட்டு குளிப்பாட்டிக்கலாம்.
நல்லா வயலில் மேய்ஞ்சது இல்லைண்ணா, சேர் இருக்கு காட்டில்.
அதில் வயலில் போயிருந்துச்சுன்னா நமக்கு அங்கே இருக்கிற போட்டி அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்க மாட்டோம்.
மாடு கண்ணுக்குட்டி எல்லாம் குளியாட்டி வண்டியில ஏற்றியாச்சு. பொட்டு குங்குமமெல்லாம் போய் அந்த ரொம்ப லாங்கில் போகிறதுனால இங்கே வைக்கல, போய் கொஞ்சம் தூரத்துக்கு அங்கிட்டு தான் வச்சு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். பாருங்க, மாடு கண்ணுக்குட்டி எல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம்.
ஆ கிளம்புங்க கிளம்புங்க தம்பி.
மாடு வந்துருச்சு, இறக்க போகிறோம் இப்போ. கொஞ்சம்
போதும் போதும்.
அப்படியே இருக்கு. வாடா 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 வாடா
காலுக்கு வராம டக்குனு காலை கிட்ட ஊற்றிட்டாங்க.
வாடா வா வா போகலாமா, குடிக்கலாம். அழகா இறங்கிட்டியா.
அந்த பக்கம் அந்த பக்கம்.
வாங்கடா, வா வா இங்கே வாங்க. வா.
ஓடி போங்க, அதை கூட்டி விட்டு வரேன். பாப்பா தம்பி ஒரு வழக்கமாக எடுத்துட்டு அந்த இடத்த கூட்டி விட்டுட்டு போயிரு.
மாடெல்லாம் குளியாட்டி ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ புதுக்கயிறு மாட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடலாம்.
கண்ணுட்டிங்க இது மாத்திருவோமா?
ஆ மாற்றிடலாங்க தான். மாடே தலையாட்டுதுங்க ஓன்னு.
உத்தரவு கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பதுசான மாடுங்க இது.
கறவைக்கு சின்ன புள்ள கூட கறக்கலாம்.
ஆனால் மேய்ச்சலுக்கு இந்த அங்கேயே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
மேய்ச்சலுக்கு நல்ல மாடு.
ஆ ஆ
விட்டுட்டு என்ன பக்கத்தில் கண்டுபிட்டி இருக்கிறதுனால வெளில போக மாட்டேது.
நேரம் வச்சு கொடுக்குற தங்கச்சி வீட்டுக்கு வந்து மாடும் ஓட்டிட்டு வந்துட்டோம். வைக்கல ரெடியாக இருக்குது. அதே மாதிரி கொட்டாயும் போட்டு ரெடியாக இருக்குது. வீட்டுக்கு பின்னாடியே மாட்டு கொட்டாய் எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு.
மாடெல்லாம் குளியாட்டியாச்சு. மாட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம்.
சரியே நிற்கிறாரு.
மஞ்சள் பூசிட்டு இருக்கிறோம்.
அவங்க பால் குடிக்க ரெடியாக நிற்கிறாங்க இப்போ.
ஆமாம்,
ம் ஆமாம். சரி இரு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பாலை குடிச்சிடலாம், அவசரப்படாது.
மாட்டுக்கு வந்து மஞ்சள் வச்சாச்சு. இப்போ குங்குமம் வச்சிடலாம்.
தண்ணி கொண்டாங்க குடிக்க. ஏய், கிட்ட வாங்கடா, நீங்க சொல்றத காலை விழுகிறது.
ஆ இன்னும் பால் கறக்கலை.
ம் இந்த கறக்கலை தம்பி நல்லா சுரப்பில் இருக்குது. போகுது கறக்கிறதுக்கு உன்னிட்டியை விட்டு விட்டு கறக்க வேண்டியதுதான்.
ம்
மாட்டுக்கு கயிறு மாற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அடுத்தது மாலை கட்டிடலாம். வா வா பாபா. ஓ சரி.
கண்ணுக்குட்டி கட்டிடவா?
ம்
அத்தா மாட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க, நான் கண்ணுக்குட்டி கட்ட போகிறேன். மாடு கொடுக்க வேண்டிய வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ அங்கே ஓட்டிட்டு போயிடலாம்.
ஆனந்தி கண்ணு குடியா ஓட்டி போகிறேன்.
ஆ பங் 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 போங்க போங்க, அந்த அவங்க அம்மா வருது பின்னாடி போங்க போங்க போங்க.
ஓட்டி ஆனந்த். வா வா.
இந்த வாசத்தை பார்க்குது.
தீவனமெல்லாம் இருக்குல்ல, எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, கோதுமை தவிடெல்லாம் இருக்குல்ல, வாசத்துக்கு அப்புறம் என்ன பண்ணோம்?
ம்
வாடா போகணும்.
ம்
என்னமோ கையில வச்சிருக்கீங்கன்னு கிட்ட வருது.
மங்களகரமாக இருக்குண்ணா மாடலாம்.
ம் ம் கண்ணுட்டி சேப்பு கண்ணுட்டி எதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மாலையும் கட்டியாச்சு இல்லை மஞ்சளா.
ம்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான மாடு, கண்ணுக்குட்டி, தீவனம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து மாடு, கண்ணுக்குட்டி, தீவனம் இது எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. இவங்க வீடு வந்து தங்கச்சி வீடு வந்து தீ பிடிச்சி எரிஞ்சிடுச்சு. அமெரிக்காவை சேர்ந்த நந்தகுமார், சோபனா அவங்க தான் வந்து அந்த தங்கச்சிக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க.
அந்த வீடியோ நாங்கள் போட்டிருந்தோம். அதை வந்து நம்ம கோயம்புத்தூர் தம்பி பார்த்துட்டு இந்த தங்கச்சிக்கு வந்து ஒரு கறவை மாடு வாங்கி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி வந்து மாடு, கண்ணுக்குட்டி, தீவனம், அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறோம். கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தம்பிக்கு, தம்பி குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
கோயம்புத்தூர் தம்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு இந்த மாதிரி வந்து மாதம் மாதம் வந்து ஒரு ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எங்களை கேட்கவே இல்லை, கேட்காமலே அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு மாடு வாங்கி கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு முடியாமல் இருந்தாலும் மற்றவங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம் இருக்குது அந்த தம்பிக்கு. அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து, இன்னும் பொருளாதாரத்தை கொடுத்து, இந்த மாதிரி வந்து இன்னும் ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோயம்புத்தூர் தம்பி பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதோடு இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டு இருக்கிற போதே பார்த்தீங்கன்னா இந்த வீடு கட்டி கொடுத்து, வீட்டுக்கு எரிஞ்சு போன வீட்டை கட்டி கொடுத்து, இந்த வீடியோலாம் போட்டிருந்தா அந்த வீடியோ பார்த்துட்டு கோயம்புத்தூர் தம்பி பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மாடு கண்ணுக்குட்டி தீவனம்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்துருக்கிறோம் கொடுக்கறதுக்கு அவங்கள்ட்ட. இப்போ அவங்கள்ட்ட கொடுத்துடலாம் நம்ம. இந்த மாதிரி மனசு யாருக்குமே வராது. அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துலையும் வந்து இந்த மனசு வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா இந்த மனசு யாருக்குமே வராது. பெரிய கடவுளுக்கு புண்ணியம் அந்த பையன் செய்கிற உதவிகள். இந்த மாதிரி புண்ணியங்கள்லாம் யாரும் செஞ்சதில்லை. கோயம்புத்தூர் தம்பி தொடர்ந்து இது மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு நிறைய உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாடு வாங்கி கொடுக்குறாங்க, ஆடு வாங்கி கொடுக்குறாங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாத்தைக்கு அவர் உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு மாடு கண்ணுக்குட்டி தீவனம் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் தம்பி பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியிலேருந்து இப்போ குணமாகி வீட்டுக்கு வந்துட்டாங்க, நல்லபடியாக இருக்காங்க. இனிமேலும் அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்புக்கு எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்கு மாதிரி நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க.
கோயம்புத்தூர் தம்பி வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ நல்லா இருக்கிறாங்க. திரும்பவும் வந்து அவங்களுக்கு உடல்நிலை எதுவும் குறையில்லாமல் இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட வேண்டிங்க. அவங்க தொடர்ந்து தம்பி வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடவுள் வந்து அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து இன்னமும் சக்தியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம். இந்த தங்கச்சிக்கிட்ட வந்து மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் கொடுத்துடலாம். இப்போ தங்கச்சி மாட்டை பிடிங்க. தம்பி என்னப்பா கண்ணுக்குட்டியை பிடிப்பா. தங்கச்சி மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் நல்லா இருக்காமா?
நல்லா இருக்குண்ணே.
சரி.
ஓ நல்லதுண்ணே. நான் வீடு எரிஞ்சு ரோட்டில் தெருவில் நின்னேன். எனக்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்குள்ளே ஜாமான் செட்டு எல்லாம் வாங்கி கொடுத்து என் பிள்ளைக்கு எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னா வாங்கி கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் வீடு கட்டி கொடுத்தாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு அண்ணன், கோயம்புத்தூர் அண்ணன், எனக்கு மாடும் கன்றுக்குட்டி கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சு எனக்கு மாடும் கன்றுக்குட்டியும் வாங்கி கொடுத்தாங்க. இதை வச்சு நல்லபடியாக பார்த்து குடும்பத்தை நல்ல முறையாக பண்ணு. நானும் என் பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த மாட்டை வச்சு என் பிள்ளை படிப்பு செலவு, குடும்ப செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கும். பால் கறந்து இதை வச்சு நான் நல்லா முன்னேறணும்.
இதை வச்சு நான் காந்து பண்ணிக்கிறேண்ணே. ரொம்ப நன்றிண்ணா நீங்கள் வாங்கி கொடுத்ததுக்கு. நான் நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்து உடம்பு இல்லைன்னு சொன்னாங்க அந்த அக்கா வந்து. நீங்கள் அவ்வளோ கஷ்டத்துலேயும் உடம்பு முடியாமல் இருக்கும்போதும் எனக்கு மாடு கன்றுக்குட்டி வாங்கி கொடுத்தீங்க. நீங்கள் தானே எனக்கு கடவுள். என் கஷ்டத்தை பார்த்துட்டு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க. நீங்கள் தானே கடவுள். நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேண்ணே. ரொம்ப ரொம்ப நான் வேண்டிக்கிறேண்ணே. எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லைண்ணே. நீங்கள் தான் எனக்கு அண்ணனாக இருந்து இந்த உதவி பண்ணியிருக்கிறீங்க. உங்களை ரொம்ப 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 உங்களை நான் வேண்டி கேட்டுக்கிறேண்ணே. ஒவ்வொரு டைமும் நான் பால் கறக்கும் போதெல்லாம் உங்கள் ஞாபகம் தானே வரணும்.
தம்பி, மாடு கன்றுக்குட்டி நல்லா இருக்கா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குல்ல? போய் பார்த்தீங்கடா, கண்ணுக்குட்டியெல்லாம் நல்லா இருக்காடா தம்பி? கலரு
நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது பிறகு இதை கவனமாக பார்த்துக்கணும்.
நல்லா இருக்குண்ணே. சரிண்ணே.
தங்கச்சி. மாடு வந்து புதுசாக வாங்கினது நாங்கள் வேறு ஊரில் வாங்கிட்டு வந்து டாடா ஏசி ஏற்றி வந்திருக்கோம்.
ம் சரிங்கண்ணா.
மாடு அவுத்து வித்து விட்டுட்டிங்கன்னாக்கா மாடு இப்படி போயிடும் காற்று வாக்கில்.
ம் ம்
அதனால் ஒரு 4-5 நாளைக்கு கட்டி போட்டு இப்போ இதில் தீவன புண்ணாக்கு எல்லாமே இருக்குல்லாமா, தண்ணி வச்சுருங்க.
ம் ம் சரிங்கண்ணா.
வடித்த கஞ்சி சோறு வடிக்கிறீங்களா, தண்ணியை வச்சு வைங்க. 2-3 நாளைக்கு கட்டி போட்டு வச்சு கொஞ்சம் பழகின பிறகு அவுத்து குத்து இங்கே மேய்ச்சிருங்க. பில்லு கில்லு கிடச்சாலும் அறுத்தாந்து வைங்க. அதுக்கு பிறகு நீங்கள் அவுத்து விட்டு மேய்ச்சிக்கலாம். ஏன்னா மழை நேரத்தில் வந்து வெளியில் கட்டி போட்டுறாதியா, பனியில் வந்து கண்ணுக்குட்டியெல்லாம் வெளியில் கட்டி போடக்கூடாது.
சரிங்கண்ணா.
கொட்டா போட்டுருக்கையில கொட்டாயில கட்டி போட்டுருங்க. மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் பத்திரமா பார்த்துங்க.
சரிங்கண்ணா.
எந்த காரணத்தை கொண்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி மாடு கண்ணுக்குட்டியை வித்துறக்கூடாது.
இல்லைண்ணா, விற்க மாட்டேண்ணா.
நாங்கள் வந்து கேளு தங்கச்சி, கேட்டுக்கங்க.
இதுலேருந்து தானே எனக்கு நல்லது.
நீங்கள் வந்து நாங்கள் வீடு கட்டி கொடுக்குற போதே சொல்லியிருந்தீங்க, எப்படி தங்கச்சி வீடு எரிஞ்சிச்சுன்னு அப்போ சொல்லியிருந்தீங்க. வீடு நான் ஆடு இருந்துச்சு, ஆடு கொடுத்துருந்தாங்க, அந்த ஆட்டை விற்றுப்பட்டு தான் வீடு கட்டணும்னு சொல்லி. அதை பார்த்துட்டு இந்த தம்பி சொன்னாங்க, இப்போ நம்ம வாங்கி கொடுத்தா மாடையும் விற்றுருவாங்களேன்னு அந்த தம்பி பயந்தாங்க. அதை நாங்கள் எடுத்து சொன்னோம், இது மாதிரி விற்க மாட்டாங்க தம்பி, கஷ்டத்துக்கு தான், ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கு பொண்ணு பிள்ளைய வச்சுக்கிட்டு, அதனால் மாடு கன்று குட்டி வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ மாடு கன்று குட்டி தீவனம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். எந்த காரணத்தை கன்று விட்டு மாடு கன்று குட்டி விற்கக்கூடாது.
விற்க மாட்டேண்ணா.
உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு, உனக்கும் உன் பிள்ளைக்கும் வாழ்வாதாரத்துக்கு தான் இந்த மாடு கன்று குட்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. 4, 3 7 லிட்டர் பால் போய் சாயங்காலம் 3 லிட்டர் கறக்கும், காலையில் 4 3 லிட்டர் கறக்கும். அந்த மாதிரி பார்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா.
எந்த காரணத்தை கொண்டு எங்கள்கிட்ட சொல்லாமல் நீங்கள் மாடு கன்று எதுவும் விற்கக்கூடாது. மாட்டுக்கு ஏதாவது ஒன்றா எங்கள்கிட்ட தான் தகவல் சொல்லணும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நீங்கள் வந்து நாங்கள் வந்து அடிக்கடி வர்றப்பெல்லாம் உங்களை மாடை வந்து பார்க்கறதுக்கு வரும். வாரம் ஒரு நாள் அப்படி வரும், வந்து பார்ப்போம். மாடு கன்றுக்குட்டி எப்போதுமே இருக்கணும் உங்கள்கிட்ட.
சரிங்கண்ணா.
இது கவர்மெண்ட்டில் சொசைட்டியில் பால் கொடுத்தாலும் சரி, ப்ரைவேட்டில் விற்றாலும் சரி, இல்லை வீட்டு யார் கேட்டாலும் விற்று காசு வாங்கி நீங்களே செலவு பண்ணுவீங்க.
ம்
மாட்டுக்கு தீவனம் வாங்கி போட்டு மாட்டை இலக்கி விட்டுறக்கூடாது. மாடு கன்றுக்குட்டி பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரிங்கண்ணா. ம் சரிங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் தீனி வைக்கிறீங்களா மாட்டுக்கு அந்த அளவுக்கு பால் கறக்கும். நல்லா கறக்கக்கூடிய மாடு பார்த்துக்கோங்க.
சரி சரிங்கண்ணா.
நல்லா நல்ல பதமாக இருக்குது. சின்ன புல்லை கூட கறக்கலாம், அந்த மாதிரி பதமாக இருக்கும் தங்கச்சி இந்த மாடு.
சரிங்கண்ணா. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேண்ணா. எனக்கு மாடும் கன்றுக்குட்டியும் வாங்கி கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வச்சு நல்லா பெருக்கி என் பிள்ளைக்கு நல்லா படிக்க வச்சிருவேண்ணா. இதை வச்சு நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. கோயம்புத்தூர் எனக்கு ஆட்டை விற்றுட்டேன்னா அக்காட்ட சொல்லியிருந்தீங்களா?
அதுலேருந்து
அது வந்து என்னோடய கஷ்டம்ண்ணா. நான் விற்றேன். இதெல்லாம் விற்க மாட்டேண்ணா. இதை வச்சு நான் நல்ல முறையாக என் கஷ்டத்தை இதிலே நான் ஏற்றுக்குவேண்ணா. என் குடும்பத்தெல்லாம் இதிலே பார்த்துக்குவேன். ரொம்ப சந்தோஷண்ணா உங்களுக்கு.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு வந்து மாடு, கண்ணுக்குட்டி, தீவனம் இது எல்லாமே மாட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி, அவங்க பையன், இவங்க ரெண்டு பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து அழகான மாடு, கண்ணுக்குட்டி, தீவனம் இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தொடர்ந்து வந்து மாசம் மாசம் வந்து சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து, சக்தியை கொடுத்து, இன்னும் பொருளாதாரத்தை கொடுத்து இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடு கட்டி கொடுத்துருந்தா இந்த பக்கம் கொட்டா போட்டால் வைக்க போகிறதுக்கு சங்கடமாக இருக்கும்னு இந்த பக்கம் வைக்க போட்டுக்கிட்டு இந்த வீட்டிலேருந்து மாட்டு கொட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. தங்கச்சி மாடு கண்ணுட்டியெல்லாம் உள்ள கொண்ட கட்டுங்க. ஓட்டி பாப்பா, ஓட்டி போய் கட்டுங்க.
ஓட்டி ஒன்று ஓட்டி ஒன்று.
போ போட போங்க,
எந்த அளவுக்கு தீனி போடுறீங்களோ அந்த அளவுக்கு பால் கொடுக்க ரெடியாக இருக்குங்க இந்த மாடு.
கறக்கலன்னா மணி 4 ஆயிட்டு.
பாருங்க, பக்கத்து வீட்டை நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தூக்கிட்டு போங்க. அப்படியே அப்படியே தூக்கி கொண்டா கொடுங்க ஐயா உங்கள்கிட்ட.
ஒட்டா கட்டி விடுங்க கொஞ்சம்.
ஆனால் இடம் மாதிரி வந்திருக்குல்ல, அது நார்மலாக ஆகிறதுக்கு பால் கறக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஒரு 2 நாளாக அப்படியே.
இங்கே இதாயிடும், ஃப்ரீயாக மேயிற இடம் தான் இங்கெல்லாம்.
ஆ சரி சரி.
ஆமா, பெரியப்பா அவுத்து விடக்கூடாது.
இப்போ சொல்லக்கூடாது.
ஏன் எள்ளு போட்டிருக்காங்களா?
இல்லை ஒன்றும் போல அப்படியே பெயிருங்கிறேன்.
இல்ல நீ பெய்யறான் செல்லத்தூர் வாட்டா திருப்பத்தூர் வரையும் போய் தேடினாங்கிறேன் எங்க நூட்டிய. போ போ அங்க போ.
அது பூ சாப்பிட போகுது.
ஓ லைனா அது பாபுல வருது.
அது அவ்வளோதான், அது போகுது.
பாருங்க, மணி 4 மணி ஆயிடுச்சு. இப்ப பால் கறந்துடலாம். தங்கச்சி வந்து புதுசா கறக்கிறதுனால பயப்படுறாங்க. இப்ப நான் கறந்து காமிக்க போறேன்.
என்ன சிரிப்பு இப்போதைக்கு சும்மா
நல்லா கட்டு, சும்மா கட்டு, அது ஒன்றும் போகாது.
போறேன். ஓ சரி சரி. ஏ
இந்தரவா இந்தரவா இந்தரவாமா இந்தரவா. நானும் வெறிக்கேன். ஆந்திரா போ பாப்பா, ஆந்திரா வச்சுட்டு போ.
இல்லையா?
எனக்கு கையை பிடிக்க முடியலைங்க, வெயிட்டா இருக்கு.
அது சொம்பு கொண்டு வர இறக்கும்போது கொண்டு வர சொல்லுவோம்.
சின்ன சொம்பு இருக்குல்ல, அதை கொண்டாந்து கொடுங்க.
மாற்றுமா சொம்ப.
அந்த சொம்புல வருது இல்லைங்கம்மா.
இவ்வளோ பஸ்ஸில் கையை கடுக்கும்.
ஆனந்தி அப்படியே நீ எழுந்துரு, அந்த அக்கா இருக்கட்டும்.
மாற்றிக்க.
தனியாக
போ போ போய் கறங்க. ஏன்டா
என்ன கறக்குதா போகிறேன்னா
ஏய் வர்ற அருவா பாரு கொண்டு
அதெல்லாம் கறக்கும்.
கறந்துருக்க வைக்க முடி.
கறக்கணும் ரொம்ப நாளாயிட்டு கறந்து.
இப்போ பெற்ற என்ன மாடு நிற்கிதே மாடு தான்
என்ன மாடை கறக்கிறதுக்கு எல்லாம்
நல்லா இழுத்து கறக்குதே.
என்ன கொஞ்சம் உடம்பு இலைக்கும்.
இப்படி தான் கறக்கணும், இழுத்து கறக்குது நல்லா.
நல்லா மேலே இருந்து கீழே ஒரு இழுப்பு.
மாடு கறக்கிறவங்களுக்கும் உடம்பு இலைக்கும்.
ம்.
இழுக்க இழுக்க தான் காம்பு நீட்டும்.
அப்போ வந்து மாடுங்கண்ணு ஊட்டிக்கிட்டு தான் வந்துச்சு. அது குடிச்சது போக மீதி உள்ள பால் தான் இந்த அளவுக்கு கறந்துருக்குறோம். காலையில் வந்து 4 லிட்டரு கறக்கும், அந்திக்கு வந்து 3 லிட்டரு கறக்கும். இப்போ மாடு கண்ணுக்குட்டியும் ஒன்றா தான் நாங்கள் இப்போ ஊட்டிக்கிட்டே தான் வந்துச்சு. இந்த அளவுக்கு நாங்கள் பால் கறந்துருக்கோம். மீதி உள்ள பாலையும் கண்ணுக்குட்டி கொஞ்சம் விட்டுட்டேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.